Hi friends, I மோகன் from KRISHOBA ACADEMY. So இந்த வீடியோ பதிவில் எந்த லெசனோட ஓவர்வியூ பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்கும், சரிங்களா? ஸோ டென்த்தில் இருக்கிற எக்கனாமிக்ஸில் இருக்கிற முக்கியமான பாடம், சரிங்களா? இந்த பாடம் ஃபுல்லாக எதை பற்றி பேசணும்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜிடிபி பற்றி பேசும், மொத்த உள்நாட்டு உற்பத்தி, சரிங்களா? ஸோ மொத்த உள்நாட்டு உற்பத்தினா என்ன? இப்போ ஒரு ஒரு கடை இருக்குது, ஒரு டீ கடை இருக்குன்னா அதோட லாபம் என்ன, அதோட டர்ன் ஓவர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதில் அதில் மாஸ்டர் வேலை செய்வார், அவரோட சம்பளம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ டீ விற்கிது, சரிங்களா? இதெல்லாம் கால்குலேட் பண்ணால் அதோட டர்ன் ஓவர் கண்டுபிடிக்க முடியும். அப்படி தான் கண்டுபிடிக்கும். ஓ, நாட்டோட டர்ன் ஓவர் எப்படி கண்டுபிடிக்கிறது, சரிங்களா? இப்போ நாடு, நம்ம நாடு பொருளாதார வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கக்கூடியதான் வந்து பார்த்திங்கன்னா ஜிடிபி. ஸோ இந்த பாடம் ஃபுல்லாக அந்த ஜிடிபி பற்றி தான் பேசும், சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு உள்நாட்டுக்குள்ள எல்லைக்குள்ள உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மதிப்பு, சரிங்களா? இப்போ ஒரே வரி இருக்குது ஜிஎஸ்டி, அது என்னது? பொருள் சேவை மற்றும் சரக்கு வரியும்பாங்க, சரிங்களா? சரக்கு மற்றும் சேவை வரி, இதுவும் அப்படிதான். பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பு, ஒவ்வொரு தொழில்துறையிலையும் ஒவ்வொரு துறையிலையும் எவ்வளோ பொருள்கள் விற்றுருக்கு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பொருளாதாரம் மேம்படைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிடிபி. ஸோ இந்த ஜிடிபி பற்றி தான் பேசும். இந்த ஜிடிபி எதை எதெல்லாம் கால்குலேட் பண்ணணும்னு வந்து பார்த்தீங்கன்னா நுகர்வோர்கள், சரிங்களா, கவர்மெண்ட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ப்ளஸ் இம்போர்ட்டு, இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி அந்த நாட்டோட பொருளாதார வளர்ச்சி எவ்வளோ இருக்குது, இந்த வருஷம் ஏழு புள்ளி மூணு இருந்துச்சு, அடுத்த வருஷம் ஏழு புள்ளி அஞ்சு இருக்கும், ஒரு நாடு வளருதா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிடிபி. ஸோ இந்த ஜிடிபியோட வரையறை கொடுத்துருப்பாங்க அழகாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு டீ கடையும் அப்போ நாட்டையும் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு டீ கடையில் ஒரு தேநீர், ஒரு டீ கடையில் டீ கடை டீ மட்டும் விற்குதுன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த டீ கடையில் அந்த தேநீர் எவ்வளவு அப்படிங்கிறத வச்சு இப்போ ஒரு நாளைக்கு ஒரு டீ கடையில் ஒரு நூறு டீ விற்குது அப்படின்னா அதுதான் அதோட டர்ன் ஓவர், டீயோட டர்ன் ஓவர். அப்புறம் அந்த கடையில் பலகாரம் இருக்கும், சரிங்களா? பலகாரத்தை எவ்வளோ விற்குது, போண்டா எவ்வளோ விற்குது, பஜ்ஜி எவ்வளோ விற்குதுன்னு கால்குலேட் பண்ணும்போது அந்த டீ கடையோட மொத்த டர்ன் ஓவர் என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். ஜிடிபியும் அதே மாதிரி தான், ஒவ்வொரு துறையிலும் என்னென்ன விற்குது, கடைசி பொருள் என்ன விற்குதுன்னு தான் கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா? அவங்க பால் எவ்வளோ வாங்கினாங்க, சர்க்கரை எவ்வளோ வாங்கினாங்கன்னு இல்லாமல் டீயை கால்குலேட் பண்ணும்போது அவங்களோட லாபம் என்ன, அந்த கடையோட டர்ன் ஓவர் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான நாட்டுக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கக்கூடியதான் வந்து பார்த்திங்கன்னா ஜிடிபி. அதை பற்றி பேசும். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு வருமானம், அதாவது இப்போ ஜிடிபி பொருளாதார முன்னேற்றம், அதே மாதிரி நாட்டு வருமானம் என்ன? ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு வகை இருக்கும், சரிங்களா? ஜிஎன்பி கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட், அதாவது மொத்த நாட்டு உற்பத்தி. அதுக்கப்புறம் ஜிடிபி கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், மொத்த உள்நாட்டு உற்பத்தி. அப்புறம் நிகர நாட்டு உற்பத்தி, நிகர வருமானம், சிகர நிகர நாட்டு வருமானம், என்என்பி என்டிபி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நாளும் என்ன? தலா வருமானம். இப்போ இந்தியர்களோட ஒவ்வொரு தலையிலையும் இவ்வளோ கடன் இருக்குன்னு சொல்கிறாங்களா, அதே மாதிரி இந்திய மக்கள் தொகை ப்ளஸ் நாட்டு வருமானம், அதை ரெண்டையும் டிவைட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியனோட தலா வருமானம் எவ்வளவு அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. சார் இதெல்லாம் எதுக்கு சார் கண்டுபிடிக்கிறாங்க? இதெல்லாம் கண்டுபிடிச்சி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இப்போ நாட்டில் ஒரு திட்டம் போடணும் அப்படின்னா இந்த பொருளாதார வளர்ச்சி என்ன, ஒரு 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 இந்திய குடிமகனோட தலா வருமானம் என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் திட்டங்கள் தீட்ட முடியும். நாட்டோட பொருளாதார வளர்ச்சி முன்னேற்றி போயிட்டு இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சி தான் திட்டங்கள் போட முடியும், சரிங்களா? இப்போ தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா அந்த திட்டத்தை போடணும்னா எவ்வளோ கொடுத்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அப்படி நம்மளுக்கு எவ்வளோ வருமானம், நாட்டோட டர்ன் ஓவர் எவ்வளோங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சாதான் வந்து பார்த்திங்கன்னா திட்டங்கள் போடுறதுக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் பொருளாதார முன்னேற்றத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேட்டா இருந்தால் தான் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். இதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜிடிபி, சரிங்களா? அடுத்து இந்த பாடம் எதை பற்றி பேசணும்னு வந்து பார்த்திங்கன்னா ஜிடிபியை கணக்கிடும் முறைகள், சரிங்களா? மூன்று முறைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஜிடிபி கணக்கிடுவாங்க. வருமான முறை, செலவின முறை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு கூட்டு முறை, சரிங்களா? இதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பேசும். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றத்துக்கும் இடையே உள்ள வேறுபாடு. நாடு பொருளாதார வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருக்கும். ஆனால் பொருளாதார முன்னேற்றம்னா என்ன? ஒவ்வொரு தனி மனிதனோட முன்னேற்றம். நாடு வளர்ந்துட்டு இருக்கும், இந்த பக்கம் ஏழைகள் அதிகரிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசங்கள் என்ன? அதற்கப்புறம் முக்கியமாக நம்மளோட நாட்டு வருமானமும் சரி, எல்லா தொழில்களும் மூன்றாக பிரி பிரிச்சிருப்பாங்க. முதன்மை துறை, இரண்டாம் துறை, மூன்றாம் துறை. முதன்மை துறைனா இந்த சுரங்கம், விவசாயம், வேளாண்மை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதன்மை துறையில் வரும். தொழில் துறைனா மேனுஃபேக்சரிங், ஒரு பெரிய பெரிய ஃபேக்ட்ரி, தொழிற்சாலை துறை தான் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் துறைன்னு சொல்லுவாங்க. மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா சேவைத்துறை அல்லது பணிகள் துறை, இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்டு, பே பேங்கிங்கு, கம்யூனிகேஷனு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்றாம் துறையில் வரும். இதுவும் ரொம்ப முக்கியம், சரிங்களா? இதை சம்மந்தமான கேள்வி வந்து பார்த்திங்கன்னா மெயின்ஸ்லேயும் வரும், அதே மாதிரி இந்த இதுலேயும் வரும், ப்ரிம்ஸ்லேயும் வரும். ஸோ அந்த மூன்று துறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லுவாங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார முன்னேற்றத்தை பற்றி இந்தியாவில் இருந்த அறிஞர்கள் சில பேர் இருப்பாங்க. அமர்த்தியா சென் இருப்பார். அமர்த்தியா சென் வந்து பார்த்திங்கன்னா மொத்த நாட்டு ம மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருப்பார். மனித வள மேம்பாட்டு குறியீடு, H D index, H D I index, human development index. So அதில் வந்து பார்த்தீங்கன்னா மனிதனோட எல்லா விஷயமும், அவனோட உணவு, உடை, இருப்பிடம், அவனோட ஆரோக்கியம் எப்படி இருக்குது, படிப்பு எப்படிங்கிறது எல்லாத்தையும் அளந்து அதுக்கு ஒரு இண்டக்ஷன் வச்சுருப்பார். இண்டக்ஷன் இப்போ ஒரு நாட்டோட வளர்ச்சி, மக்களோட மக்களோட வந்து கல்வி எப்படி இருக்குது, ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சாதான் ஒரு அரசாங்கம் அதுக்கு ஏற்ற மாதிரி சட்டம் இயற்ற முடியும். ஸோ அந்த ஹெச்டி இண்டெக்ஸ் என்ன, அதை எங்கே கண்டுபிடிச்சாங்க, அப்புறம் மொத்த நாட்டு மகிழ்ச்சி அப்படிங்கிறத பூடானில் ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சி வந்து பார்த்திங்கன்னா அது இம்ப்ளிமெண்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பேசக்கூடிய பாடம் தான் அது. சரிங்களா? ரொம்ப சின்ன பாடம். ஒரு விஷயத்துக்கும் இன்னொன்றுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த பாடம் ஈஸியாக இருக்கும். ஜிடிபினா என்ன, ஜிஎன்பினா என்ன, நிகர உள்நாட்டு உற்பத்தினா என்ன, நிகர நாட்டு உற்பத்தினா என்ன, இது நாலு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுங்க. ஜிடிபியில் சில விஷயங்கள் இந்த வெளிநாட்டிலிருந்து வந்த வருமானத்தை கால்குலேட் பண்ண மாட்டாங்க. இதுவே ஜிஎன்பியில் அந்த வருமானத்தை கால்குலேட் பண்ணுவாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் இருக்கும். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குழப்பமா இருக்கும். அதை நீங்கள் அப்படியே வாசிச்சுட்டு ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த பாடம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you.